ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, வரக்கூடிய ஜனவரி மூன்றாம் தேதி அன்னைக்கு உருவாகக்கூடிய பௌர்ணமிக்கு பிறகு ஏற்படக்கூடிய மாற்றங்களானது ரிஷபராசி என்பவர்களுடைய வாழ்க்கையிலையும் என்னென்ன மாற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்க இருக்கு அப்படின்றத பற்றி தாங்க தெளிவாக இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக விரத நாட்கள் அப்படின்னு பலவும் இருந்தாலுமே கூட ரொம்ப சக்தி வாய்ந்த விரத நாள் அப்படின்னா அது பௌர்ணமி தாங்க. இந்த பௌர்ணமியில் நம்ம எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும், இந்த ஆண்டு நிகழக்கூடிய பௌர்ணமி எப்படிப்பட்டது அப்படின்றத பற்றிலாம் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களால் தான் இந்த பதிவில் நீங்கள் தொடர்ந்து பார்க்க இருக்கீங்க. ஸோ வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பௌர்ணமி வழிபாடு அப்படிங்கிறது காலங்காலமாக தமிழர்களுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக இருந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம். இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதத்தில் வரும் பொழுதுமே ஒரு சிறப்போடு தான் வந்து இருக்கும். பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் சிவசக்தியை வழிபாடு செய்கிறதும் அம்பாளை வழிபாடு செய்கிறதும் உங்களுக்கு நிறைய புண்ணியங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த டைமில் நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் எல்லாமே வந்து நிறைவேறும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதே போல் பௌர்ணமி நாளில் குலதெய்வத்தையும் நீங்கள் வழிபாடு செய்யலாங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கும். பொதுவாக பௌர்ணமி அப்படின்னாலே நம்ம எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது அண்ணாமலையார் ஆலயம் தான். திருவண்ணாமலையில் கிரிவலம் போகிறது தான் ரொம்ப நல்லது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதாவது மலைக்கோவில்கள் எதில் வேணாலும் கிரிவலம் போகலாம், இருந்தாலுமே கூட திருவண்ணாமலையில் கிரி கிரிவலம் போகிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா கிரிவலம் அப்படிங்கும் போது எல்லா நாள்லேயும் போகலாம், தப்பு கிடையாது. எல்லா நாளில் போகிறத விட பௌர்ணமியில் போகிறது ரொம்ப நல்லது. நம்மளுடைய எண்ணங்கள் அப்படியே ஈடேறும், நிறை நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்தளவுக்கு சிறப்பான இந்த நாளில் திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்கிறதும், சதுரகிரி, வெள்ளையங்கிரி இது மாதிரியான மலைக்கோவில்களுக்கு யாத்திரை போகிறதும் வந்து இப்போ சமீப காலமாக வந்து நிறைய பேர் வந்து செய்துட்டு இருக்கக்கூடிய விஷயமா இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி பௌர்ணமியில் வெள்ளையங்கிரி, சதுரகிரி இல்லை மலைக்கோவில்களுக்கு போகிறது, திருச்செந்தூர் போகிறது, இந்த மாதிரி எங்கேயாவது போயிட்டு வந்திருக்கீங்களா? உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறி இருக்கா அப்படின்ற மாதிரி மறக்காமல் அந்த விஷயங்கள் எதுவும் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பௌர்ணமி நாட்கள் தான் தெய்வங்களும் தேவர்களும் அவதரித்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக தெய்வங்களுக்கான திருக்கல்யாணம் நடக்கக்கூடிய நாளாகவும் இந்த பௌர்ணமி தான் இருக்குது. உதாரணமாக தை மாத பௌர்ணமி அன்றைக்கி தான் முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷம். ஸோ தை தைப்பூச திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் பங்குனி மாத பௌர்ணமி எல்லா தெய்வங்களுக்குமே திருக்கல்யாணம் நடைபெறக்கூடிய ஒரு நாள். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சிறப்புகளோடு இருக்கக்கூடியது இந்த பௌர்ணமி வரக்கூடிய ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு உருவாகி இருக்குங்க.
ஸோ இந்த பௌர்ணமி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு பௌர்ணமி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது ரிஷபராசினியர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கொடுக்க இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லா விதமான இன்ப துன்பங்களுக்கும் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரக நிலைகள் தாங்க. ஸோ இந்த கிரக நிலைகள் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்குமே தனித்துவமான தன்மைகள் இருக்கும். அதே போல் ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்துக்கு பெயர்ச்சி ஆகுது அப்படின்னா அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியானது இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய இந்த கிரக நிலைகள் பார்த்திங்கன்னா பல மாற்றங்களை வந்து உண்டு பண்ணி கொடுக்கும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு பிறக்கக்கூடிய புத்தாண்டு, அதாவது ஜனவரி மாதம் பௌர்ணமிக்கு பிறகு பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஸோ ஜனவரி மாத ராசி பலன்படி பார்க்கும் பொழுது உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் தான் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதை அந்த விஷயத்தில் பார்த்து கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த மாதத்தினுடைய தொடக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னா சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், அதாவது இந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு எட்டாவது வீட்டில் இருக்க போகிறாங்க. சனி பதினொன்றாவது வீட்டிலும் குரு மூன்றாவது வீட்டிலும் முழுமையாக செயல்படுறாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறைய ஆன்மீக எண்ணங்கள் வரும். நிறைய கோவில்களுக்கு போகணும், சுற்றுலா போகணும், அந்த மாதிரியான எண்ணங்கள் வந்து வரும். இருந்தாலுமே கூட உங்களால் அதை வந்து செயல்படுத்துறது அப்படிங்கிறது ஒரு எழுபது சதவீதம் வந்து கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஏன் காரணம் என்னென்னா உடல்நல குறைவு உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ அப்பப்போ வந்து உடம்பு சரியில்லாமல் போகும் பொழுது நிறைய உடல்நல பிரச்சனைகளை பார்க்கும் பொழுது தான் உங்களுக்கு ஆன்மீக ரீதியான எண்ணங்கள் அதிகரிக்கும். நம்ம எதுவும் வேண்டுதல் வச்சிருக்கலாமோ, ஏதாவது நிவர்த்தி பண்ணாமல் விட்டுட்டோமோ, இல்லை எங்கேயாவது கோவிலுக்கு போகலாம், சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் வரும். அந்த மாதிரி உங்களுக்கு உடல்நல பிரச்சனைகள் இந்த டைமில் இருக்குது. அது குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மாமியாரோட ஏதாவது ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். கண்டிப்பாக மன அழுத்தம் இதெல்லாம் உங்களுக்கு உண்டு பண்ணும். ஸோ இந்த விஷயத்தில் ரிஷபராசிக்காரங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கவனமாக இருங்க. நிதி ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜனவரி பௌர்ணமிக்கு அப்புறமா உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகளோடு தான் இருக்கும். ஸோ ரொம்ப வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஆனால் புதிய முயற்சிகளில் நீங்கள் எதுவும் முதலீடுகள் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். ஸோ இந்த ஜனவரி பிறந்த ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். புதுசாக நீங்கள் எதுலேயும் வந்து செய்யலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. குடும்ப உறவுகளில் ஏற்றத்தாழ்வுகள் கண்டிப்பாக உங்களுக்கு தொந்தரவு செய்யும். ஸோ குடும்பம் எப்போவுமே வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. நிறைய பிரச்சனைகள் வரும், நிறைய இன்ப துன்பங்கள் எல்லாம் வரும் போகும், எல்லாமே நடக்கும். ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா காதல் விஷயங்களும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். காதல் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றங்கள் இருக்கும். நிறைய பிரச்சனைகளோடு இருந்தாலுமே கூட இதெல்லாம் மாறக்கூடிய ஒரு நேரம் இந்த ஜனவரி. பௌர்ணமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறவை வந்து நீங்கள் தனிப்பட்டதாக வச்சுருக்கிறதுக்கு விரும்புவீங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள். திருமண விஷயங்கள் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா தம்பதிகள் எல்லாமே ஒரு சில சிரமங்களை சமாளிக்கிற மாதிரி இருக்கும். அதான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, உங்களுடைய மாமனார் மாமியார் இவங்களுடைய ஆதரவு வந்து கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு நேரங்களில் தசாபுத்திகள் சரியாக இல்லைன்னா பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த விஷயங்களை எல்லாமே பார்த்து கவனமாக ரிஷபராசிக்காரங்க நடந்துக்கணும். அதே மாதிரி வேலையில் இருக்கக்கூடியவங்க, நீங்கள் வந்து வேலையில் இருக்கீங்க அப்படின்னா சர்வதிகாரம் பண்ணாதீங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் தவிர்க்க பாருங்கள். ஏன்னா அப்படி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விஷயமும் செல்லுபடியாகாது. மேலதிகாரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கீழ்ப்படிந்து நடந்துக்கோங்க. எப்போதுமே நம்மளோட ஒரு உயர்ந்த பதவியில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம தரக்கூடிய மரியாதையை நம்ம சரியாக கொடுக்கணும். மற்றபடி வந்து அவங்களுக்கு ரொம்ப வந்து அடிப்பணிஞ்சு அடிமை வேலை செய்யணும் அப்படின்லாம் கிடையாது. ஆனால் அவங்களுடைய பொசிஷனுக்கு இருக்கக்கூடிய மரியாதையை நம்ம கண்டிப்பாக வந்து கொடுக்கணும். அப்போ தான் வந்து அவங்களும் நம்மளை வந்து நல்லா கொண்டு போவாங்க, நம்மளாலையும் வந்து வேலை செய்ய முடியும். ஸோ அந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். வணிகம் செய்யக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்குன்னா ஏற்றத்தாழ்வுகளாக தான் இருக்க போகுது. ஸோ அப்பப்போ உங்களுக்கு தேவையில்லாத ஒரு பயணங்கள் கூட ஏற்படும். வந்தது ட்ராவல் வந்ததே வேஸ்ட் அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டங்களில் உங்களை பற்றி அலட்சியமாக யாரும் வந்து இருக்காமல் கொஞ்சம் கவனமாக வந்து வச்சுக்கோங்க, அது வந்து நல்லது. ஏன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். சொல்லப்போனால் ஒரு சிலருக்கு பிரச்சனைகளை மட்டுமே வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ உங்களுக்கு வந்து அடிக்கடி நான் முன்னாடி சொன்ன மாதிரி நோய்வாய்ப்படும். ஏன்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் நீங்கள் சீக்கிரமாகவே ஏதாவது ஒரு நோய்க்கு வந்து ஆளாயிடுவீங்க. ஸோ உடல்நலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுலேயும் குறிப்பாக காய்ச்சல், சளி, இரும்பல் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களை அடிக்கடி வந்து தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரியா தொந்தரவுகள் உங்களுக்கு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு கட்டாயமாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய உடல்நலத்தை நீங்கள் தான் சிறப்பாக பார்த்துக்க முடியும். ஏன்னா நம்மளுடைய ஆரோக்கியமான உடல்நிலைகள் இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாமே. ஸோ அடுத்த நொடி அப்படின்றது யாருக்குமே நிரந்தரம் இல்லாத ஒன்று. அந்த ஒரு வாழ்க்கையில் வாழ்ந்துட்டுருக்கும் பொழுது நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளாக இருக்கட்டும், நம்ம பழகக்கூடிய மக்களாக இருக்கட்டும், நம்மளுடைய கோபத்தாபங்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து சரியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே வந்து பின்னாடி நமக்கு நிறைய பாதிப்புகளை தான் கொடுக்குமே தவிர எந்த வகையிலையுமே வந்து நமக்கு பிரயோஜனம் கிடையாது. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் யாரெல்லாம் வந்து உணர்ந்து செயல்படுறீங்களோ அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப வளமாக இருக்கும். ஸோ முன்னாடி சொன்ன மாதிரியே இந்த காலகட்டங்களை ரிஷபராசிக்காரங்க ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. சின்ன பிரச்சனை தானே அப்படின்னு நினச்சி அசால்ட்டாக விட்டுறாதீங்க. ஏன்னா பார்க்கத்தான் சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கும், அது கூட உங்களை மிகப்பெரிய அளவுக்கு தொந்தரவு பண்ணி போயிடும். அதனால் பார்த்து கவனமாக இருக்கணும். கூடுதலாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே யாராவது ரொம்ப நாளைக்கு முன்னாடியே நோய்பட்டு இருக்கீங்க, நாள்பட்ட நோய் இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கு இப்போ வந்து அறுவை சிகிச்சை வரைக்கும் கூட நீங்கள் போகலாம். ஸோ ரொம்ப நாளாக இருக்குது, அதை வந்து கிளியர் பண்ணலாம் அப்படின்னு தோணக்கூடியவங்க இந்த டைமில் அந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக வண்டி வாகனத்தை இயக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறதும் உங்களுடைய பாதுகாப்புக்கு தேவையான விஷயங்களை செய்துக்கிறதும் ரொம்ப நல்லது.
இந்த மாதிரி சின்ன விஷயம் தானே அப்படின்னு நினச்சி மட்டும் எதையும் அசால்ட்டாக விட்டுறாதீங்க. எல்லாத்துலேயுமே பார்த்து கவனமாக நடந்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே சிறப்பாக இருக்குது. ஆனால் நிதி விஷயம் அப்படிங்கும் பொழுது புதுசாக மட்டும் எங்கேயும் இன்வெஸ்ட் பண்ண வேணாம். பண வரவெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. ஏன்னா சுக்கிர பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறமா நல்ல மாற்றங்களை கொடுக்க போகிறாரு. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா சனிப்பெயர்ச்சி கிடையாது. ஆனால் சனி உங்களுக்கு தனஸ்தானத்தில் போய் அமர்ந்து நல்ல தன லாபத்தை வந்து கொடுப்பாருங்க. அதே போல் குரு பயிற்சி இருக்குது, ராகு கேது பயிற்சி இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேருமே நல்ல ஒரு இடத்துக்கு வந்து போகிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை வந்து உண்டு பண்ணி கொடுக்க இருக்காங்க. ஸோ அந்த கிரகநிலைகள் மாறும் பொழுது கிரகத்துக்கு ஏற்ற மாதிரியான பலன்கள் கண்டிப்பாக மாறுபாடு அடையும். ஸோ இந்த ஆண்டு நிகழக்கூடிய மிக முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னா இது ரெண்டும் தாங்க. இதை பற்றி நம்ம கிரகநிலைகள் மாறும் பொழுது எப்படி பலன் கிடைக்கிது அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே வந்து மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்புகள் தான். ஸோ அதை பற்றியெல்லாம் நம்ம வரக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இருந்தாலுமே கூட இந்த ரிஷபராசிக்காரங்க ஜனவரி மாதம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வந்து பெரிய அளவில் தாக்கங்களை ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்கு வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர பகவானை வழிபாடு செய்யுங்க, மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யுங்க. இந்த மாதிரி எளிமையான வழிபாடுகள் செய்ய செய்ய உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி அன்னைக்கு உருவாகக்கூடிய பௌர்ணமி எவ்வளவு சிறப்பு அப்படின்றத பற்றியும், இந்த பௌர்ணமிக்கு பிறகு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் நீங்கள் தெளிவாகவே பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்களா? அப்போ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.